Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து தீபாவளி எல்லாமே ரொம்பவே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கஸ்தூரி அங்க வராங்க. அங்க வந்ததுமே வந்து வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு இது தலை தீபாவளி இல்லையா, கார்த்திகாவுக்கும் மாப்பிள்ளைக்கு என்னென்ன செய்யறோமோ அது எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன், நீயும் உன் புருஷனும் வந்துடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதுக்காக நான் வந்து ஒட்டுமொத்தமா உங்களை மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன்றதால அர்த்தம் கிடையாது, என்னுடைய மாப்பிள்ளை அவ்வளோ விருப்பப்பட்டு கேட்டாங்க, சரி அவங்க முன்னாடி நீங்க கொலைக்கார குடும்பம் நல்லா சொன்னா எனக்கு தானே அசிங்கம், அதனாலதான் இந்த விஷயத்த சொல்லல, வந்து சேருங்கன்னு சொன்னதும் உடனே வந்து நம்ம நிலா சந்தோஷப்படுறாங்க. உடனே சோழன், ஏங்க அவங்க எந்த அளவுக்கு நம்மளை கிண்டல் பண்றாங்க, அப்ப கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே நீங்கன்னு சொல்றாங்க. அவங்க இந்த அளவுக்கு இறங்கி வந்து நம்மளை கூப்பிட்டாங்களா, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்து இங்க பாருங்க, நீங்க அங்க போகணும்னு அவசியம் கிடையாது, இது நமக்கு மட்டும்தான் தெரியும் போய் கல்யாணம்னு சொல்லிட்டு விடுமா போகலாம் வேண்டான்றாங்க. அவங்க நம்மள மரியாதையை கூப்பிட்டுருக்காங்கன்னு இதுலனால என்ன இருக்கு, நாங்க போறோம்னு சொல்லிட்டு சோழன் நிலா ரெண்டு பேரும் கஸ்தூரியோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்ப கார்த்திகா ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப கஸ்தூரிக்கே விருப்பம் இல்லைனாலும் தலை தீபாவளிக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சோழன். சோழனுடைய கனவு நிறைவேறுமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.